Welcome to Kanish Karni T V. இன்னைக்கு நம்ம சேனல்ல sakkaravalli kizhangu பற்றி பார்க்க போகிறோம். அதில் செய்யப்படும் ஒரு சில உணவுகளை பற்றியும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அதை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்முடைய உணவு பழக்கம், உடல் செயல்பாடுகள் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு மிக முக்கியம். சில நேரங்களில் நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியம் தரும் சில உணவுகளை தவறான வழிகாட்டுதல்களில் ஒதுக்கி விடுவோம். அப்படி நிறைய ஆரோக்கியம் இருந்தாலும் நாம் பெரிதாக கண்டு கொள்ளாத உணவில் ஒன்றுதான் sakkaravalli kilangu. கிழங்கு வகைகளை சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கும், வாயு தொல்லை என சொல்லப்படுவதுண்டு. ஆனால் sakkaravalli கிழங்கில் ஏராளமான ஆரோக்கியமான நன்மைகள் இருக்கின்றன. sakkaravalli கிழங்கில் vitamin A, vitamin B, vitamin C, potassium, magnesium, manganese, நார்ச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், இரும்பு சத்து, கால்சியம் போன்ற சத்துக்கள் காணப்படுகின்றன. உடலில் சதை மற்றும் எலும்புகளில் ஆரோக்கியத்திற்கு உதவும் இதனை வயது வித்தியாசம் இல்லாமல் அனைவரும் சாப்பிடலாம். அதே சமயம் இயற்கையாகவே கிழங்கு வகைகளில் கொழுப்பு அதிகம் நிறைந்து காணப்படும். ஆனால் sakkaravalli கிழங்கில் மிக குறைந்த அளவே கொழுப்பு உள்ளது. sakkaravalli kilangu ஆரஞ்சு, ஊதா, சிவப்பு, வெளிர் மஞ்சள், வெள்ளை நிறம் போன்ற நிறங்களில் காணப்படுகிறது. இந்த நிற வேறுபாடுகளுக்கு அதில் உள்ள பீட்டா கரோட்டினர் என காரணமாகும். sakkaravalli கிழங்கில் உடலில் குளுக்கோஸ் அளவை அதிகரிக்கும் கிளைசேமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருப்பதால் சர்க்கரை நோய் உள்ளவர்களும் இதை சாப்பிடலாம். sakkaravalli கிழங்கில் தேவையான அளவு நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் குடலின் ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுகிறது. இதனால் மலச்சிக்கல் உள்ளிட்ட குடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கப்படுகிறது. இதில் உள்ள வைட்டமின் பி ஆதிரோஸ் கிளீரோசிஸ் என சொல்லப்படும் பெருந்தமனி தடிப்பு வராமல் தடுக்கிறது. இதனால் மாரடைப்பு ஏற்படும் அபாயம் குறைகிறது. பெருந்தமனி தடிப்பு புகைப்பிடித்தல், உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், மது அருந்தல், அதிக எடை ஆகியவை காரணமாக ஏற்படுகிறது. sakkaravalli கிழங்கில் உள்ள potassium, manganese, magnesium, carotenoids, beta carotene ஆகியவை வாய் முதல் ஆசன வாய் வரையிலான உறுப்புகளில் ஏற்படும் புற்றுநோய்க்கான செல்களை அழித்து புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. இது உள் உறுப்புகளின் வீக்கத்தை குறைத்து இயற்கையாகவே உடலை சுத்தம் செய்யும் பண்புகளை கொண்டுள்ளது. இதில் உள்ள வைட்டமின் ஏ கண் நோய்களின் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுகிறது. கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தான போலிக் அமிலம் sakkaravalli kilangu மூலம் எளிதாக கிடைக்கிறது. இதனை அதிகம் சாப்பிட்டால் கருவில் உள்ள குழந்தைக்கும் மிக நல்லது. sakkaravalli கிழங்கில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் எலக்ட்ரானை இழந்த செல்களுக்கு எலக்ட்ரானை அளித்து உங்களை எப்போதும் இளமையுடன் வைக்க உதவுகிறது. இந்த கிழங்கில் உள்ள வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துகிறது. அதே போல் கால்சியம் எலும்புகளை வலுப்படுத்தி உடலுக்கு ஆரோக்கியம் அளிக்கிறது. குழந்தைகள் பிறந்த ஏழாவது மாதத்திலிருந்தே sakkaravalli கிழங்கை பசித்து கொடுத்து வந்தால் பிற்காலத்தில் ஏற்படும் குடல் சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கலாம். sakkaravalli கிழங்கை கொண்டு நாம் payasam, குழிப்பணியாரம், பொரியல், இனிப்புகள், கட்லட், சிப்ஸ் என ஏகப்பட்ட உணவு வகைகளை செய்யலாம். நாம் இப்பொழுது பாயம் payasam செய்வது பற்றி பார்க்கலாம். sakkaravalli kilangu payasam செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஜவ்வரிசி மூணு டீஸ்பூனு, sakkaravalli kilangu துருவியது ஒரு ஒரு பெரிய கிழங்கு, சர்க்கரை ரெண்டு ஸ்பூனு, முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு ஒரு டீஸ்பூனு, பால் ஒரு மூணு கப்பு, ஏலக்காய் மூணு. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஜவ்வரிசி எடுத்துக்கொண்டு அதில் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். பின்னர் ஒரு குக்கரில் sarkaraivalli கிழங்கை இரண்டாக வெட்டி வைக்க வைக்க வேண்டும். அதில் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து நாலு விசில் வரும் வரை வேக வைக்க வேண்டும். பின் வேக வைத்த கிழங்கின் தோலை நீக்கி சிறிய துண்டுகளாக நறுக்கி கொள்ள வேண்டும். இதனை எடுத்து பாலை எடுத்து ஒரு கடாயில் ஊற்றி அஞ்சு நிமிடம் நன்றாக கொதிக்க விட வேண்டும். அதில் ஊற வைக்கப்பட்ட ஜவ்வரியை சேர்க்க வேண்டும். நன்கு வெந்ததும் அதனுடன் சர்க்கரை, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இவற்றை போட்டு நன்றாக கிளற கிளற வேண்டும். இந்த கலவையில் sarkaraivalli கிழங்கை சேர்த்து ரெண்டு நிமிடங்கள் நன்றாக கிளறி அதில் பாதாம் பருப்பை தூவி விட்டால் சுவையான sakkaravalli kilangu payasam ரெடி ரெடியாகிவிட்டது. இதை செய்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக sakkaravalli கிழங்கை வச்சு ஒரு சாலட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: sakkaravalli kilangu ஒரு ரெண்டு, கேரட் ஒன்று, வெள்ளரிக்காய் ஒன்று, வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று, கொத்தமல்லி இலை சிறிதளவு, எலுமிச்சை சாறு ஒரு ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, சாட் மசாலா அல்லது மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூனு. இப்போ sakkaravalli கிழங்கை நன்றாக கழுவி தோல் சீவி கொண்டு அதை கேரட்டு துருவும் கேரட்டில் நன்கு துருவி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதேபோல் கேரட்டு மற்றும் வெள்ளரிக்காயை தோல் சீவி பொடியாக நறுக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு பவுலை எடுத்துக்கொண்டு துருவிய sakkaravalli கிழங்குகளுடன் நறுக்கிய கேரட், வெங்காயம், வெள்ளரிக்காய் ஆகியவற்றை சேர்த்து நன்கு கலந்து கொள்ள வேண்டும். அடுத்து இதோடு தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி இலை, மிளகுத்தூள் ஆகியவற்றை தூவி எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்தால் ஆரோக்கியமான sakkaravalli kilangu சாலட்டு தயாராகிடும். இதை ஒரு வேளை உணவாகவே அல்லது ஸ்நாக்ஸ் நேரங்களிலோ எடுத்துக்கொள்ளலாம். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி. மறக்காமல் நமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இன்னும் ஒரு அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம்.